அனைவருக்கும் வணக்கம். நான் இலங்கையிலிருந்து Ktt blog Dharshini. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உருளைக்கிழங்கு பொரிக்கிறத எப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போக முதல் எங்களோட வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோ போடலாம். உருளைக்கிழங்கு வடிவாக கழுவி வச்சிருக்கேன், வெட்டி எடுப்போம். நீட்டு நீட்டாக வெட்டணும். கழுவி போட்டு எடுத்துட்டு மெல்லிசு மெல்லிசாக வெட்டணும். மெல்லிசா வெட்டினா தான் பொரிக்கிறதுக்கு நல்லா பொரியும். இது பின்னர டைமில் டீ குடிக்கக்குள்ள சாப்பிடலாம். இப்போ வெட்டி முடிஞ்சு உப்பையும் உப்பு அளவுக்கு போடும். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ தனி மிளகாய்த்தூளும் கொஞ்சம் ஒரு சொட்டு போடுவோம், நிறைய போட வேணாம்.
நல்லா பிரட்டி விடுவோம். நல்லா பிரட்டி எடுத்தாச்சு. இனி பொரிச்சா சரி. எண்ணெய் ஊற்றி இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கிழங்க போடுறோம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி தான் வைக்கணும். கறியிடும் புறம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிப்போம். இப்போ இறக்குவோம். பொரிஞ்சிட்டு நல்லா எண்ணெயை வடிச்செடுக்கணும். பொரிச்சு முடிஞ்சு எல்லாம் நிறைய காட்டிச்சு. பொரிச்சு முடிய கொஞ்சமாக வந்துருக்கு. இதோட இனி டீயும் சோசையும் வச்சு டீயும் குடிச்சா சரி பின்னேரத்தில்.
இப்போ உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுத்தாச்சு. டீயும் குடிக்கிறதுக்கு டீயும் ஊற்றி எடுத்துட்டேன். சோஸ் இருக்குது. இப்போ இதோட தொட்டு தொட்டு சாப்பிட வேண்டிய. இதுக்கு நான் இப்போ நேரத்தோட போட்ட ஒரு தனி மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். பொரிச்சு எடுத்த பிறகு கட்டத்தூளும் போடலாம், தனி மிளகாய்த்தூளும் போடலாம், மிளகுத்தூளும் போடலாம். எனக்கு உரப்பு கொஞ்சம் குறைச்சி போட்டதால் நான் இப்போ அது போடலை, தூள் ஒன்றும் போடலை. இந்த சோஸோட சாப்பிட்டா சரி. நல்லா இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். நீங்களும் செய்து பாருங்க, பார்த்துட்டு கொமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ முடிச்சு கொள்வோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.